இருந்தீங்கன்னா கொஞ்சம் மெசேஜ் போடுங்க. லைவ் ரொம்ப நாள் கழித்து போடுறேன், போடணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. யாராச்சும் இருந்தீங்கன்னா ஏதாச்சும் டவுட்டு உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் யாரும் பார்க்கல. என்னுடைய நோட்டிஃபிகேஷன் யாருக்காச்சும் போகுதா போகலையானே தெரிய மாட்டேங்குது. என்ன காரணம்னு புரியல. நம்ம சேனலுக்கு மட்டும் வந்து இந்த மாதிரி சோதனைலாம் வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓகே, பரவாயில்ல. இது வரைக்கும் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியல. நிறைய பேர் ரிப்ளை பண்ண மாட்ற, என்னாச்சு ஏதாச்சும் அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க. நான் வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் ரீசெண்டாக வந்தேன். என்னால் ஒழுங்காக பேச முடியல, யாருக்கிட்டையுமே பேச முடியல. புதுசாக இருக்கிறதால இடம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது. கண்டிப்பாக இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே எனக்கு செட் பண்ணிக்கிட்டு இடத்த மேபி உங்களுக்கு எல்லாருக்குமே ரெஸ்பான்ஸ் கொடுக்குறேன். இப்பயும் சரி நிறைய பேர்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன். வாட்ஸ்அப்பில் நிறைய பேர்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன். என்ன ஒன்று, லேட்டாக மெசேஜ் ரிப்ளை பண்ணுறேன், அது மட்டும் தான். மற்றபடி எந்த ஒரு புறா குருவிகள் தேவைப்பட்டாலுமே நீங்கள் என்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். மெசேஜ் பண்ணுங்கள், எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போது நான் ஃப்ரீயாக இருக்கிறேன். இந்த டைம் எனக்கு எப்பயுமே சரி ஃப்ரீயாக இருப்பேன். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா டைமு கரெக்டாக 7:10 ஆகிடுச்சு. 7:10 டைமுக்கெலாம் ஃப்ரீயாக தான் இருப்பேன். நீங்கள் மோஸ்ட்லி இந்த மாதிரி டைமில் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. Hi bro, how are you, எப்படி இருக்கீங்க? யாரும் அதிகமாக வந்து லைவை மீட் பண்ணலைன்னு நினைக்கிறேன். மேபி இருக்கட்டும். நான் என்னுடைய சுச்சுவேஷன் இதுதான், இதை நான் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த லைவை போட்டிருக்கேன். ஆல்ரெடி ஒரு லைவ் போட்டிருந்தேன் நான் ஒர்க்கிங் பிளேஸில் இருக்கும்போது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா என்னால் கரெக்டாக இது பண்ண முடியல, பேச முடியல. அதுக்குள்ளே ஓனர் வந்துட்டார், லைவை கட் பண்ணிட்டேன். இப்போ ஃப்ரீயாக இருக்கிறதால தான் இந்த லைவை நான் மறுபடியும் போட்டிருக்கேன். அதே மாதிரி நம்மக்கிட்ட நிறைய பீஜியன்ஸு, ஃபேன்சி பீஜியன்ஸ்லாம் வந்துட்டு சேலுக்கு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் எது கேட்டாலுமே சரி, மோஸ்ட்லி லவ் பேர்ட்ஸாக இருக்கட்டும், காக்டெயிலாக இருக்கட்டும், பிஞ்சர்ஸாக இருக்கட்டும், கண்ணூர் வெரைட்டியாக இருக்கட்டும், நீங்கள் எது கேட்டாலுமே நம்மளால் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும். நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் வந்து கர்ணப்புறா வேணும், ஹை ஃப்ளையர் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிருந்தீங்க.
அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வேறு ஒருத்தவங்கள்ட்ட இருந்தால் கேட்க போகிறேன், வாங்க போகிறேன். அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் அட்வான்ஸ் ஏதாச்சும் பே பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம நம்பிக்கையாக வந்துட்டு கேட்கலாம். இப்போது நான் ஒரு இடத்துல கேட்டுட்டு அவங்கக்கிட்ட வாங்காத பட்சத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்தடுத்த டைம் வந்து வீடியோ போட மாட்றாங்க, நமக்கு வீடியோ அனுப்ப மாட்றாங்க. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கேட்டு வாங்கிக்கிங்க. எதுவாக இருந்தாலும் பண்ணி கொடுக்கலாம், சரிங்களா? நம்ம இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆசை, என்னுடைய ஆசையும் தான். சரி, நான் ஆல்ரெடி புறா வளர்க்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்தேன். ஒரு பேர் வாங்கணும் அப்படின்னாலே கொஞ்சம் தூரம், எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஃபேன்சி புறாலாம் வாங்கணும்னா ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ஆச்சும் சைக்கிளை ஓட்டிக்கிட்டு தான் போகணும். சைக்கிளை ஓட்டிகிட்டு போய் தான் வாங்கிட்டு வந்து வளர்த்துக்கிட்டு இருந்தேன் நான் வளர்க்கும் போது. இப்போல்லாம் எல்லார் இடத்துலையும் எல்லார் வீட்டுக்கிட்டையுமே கிடைக்கிது. வீட்டு வாசல்கிட்டயே வந்து ஒரு சிலர் கொடுக்குறாங்க. அப்படிலாம் இருக்கும்போது இப்போ நிறைய பேர் வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது எனக்கே தெரியும். உங்களுக்கும் வாங்கி வளர்க்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆசை இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நல்லாயிருக்கும் ப்ரோ. இப்போது பிரச்சனை இல்லை, நல்லாவே இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் போயிட்டுருக்கு. ஃபேன்சி புறா, கர்ணப்புறா, ஹோமரு இந்த மாதிரி எது வேணும் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் 8834555060. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்துட்டீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் காலாக இருக்கட்டும், மற்றபடி வாட்ஸ்அப்பில் மெசேஜாக இருக்கட்டும், மோஸ்ட்லி மெசேஜ் பண்ணிவிடுங்க. மெசேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் வந்து பொறுமையாக பார்த்தாலுமே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக கொடுப்பேன். நான் எல்லா மெசேஜுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என்ன ஒன்றுனா காலையில் டைமில் போய் பார்க்க முடியல. இந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக பார்ப்பேன். பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணியிருக்கேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி ஒரு 3-4 டெலிவரி போட்டிருந்தேன். அது லாஸ்ட்டு டைம் போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி மற்றவங்களுக்கும் தெரியட்டும், புறா வந்து இவர்கிட்ட குவாலிட்டியாக இருக்குது, டெலிவரிலாம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டோம். மோஸ்ட்லி வேறு யாருக்காச்சும் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்கலாம். என்னை பற்றி டெலிவரி எப்படி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கிடைக்கலன்னு நினைக்கிறேன். டவர் கிடைக்க மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது? நம்ம நேரம் அந்த மாதிரி எது பண்ணாலும் குத்தமாகவே போயிட்டுருக்கு. அது இல்லாமல் நம்ம சேனல் ஒரு 38,000 வந்திருக்கு. நான் எல்லாரை விட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக ஆரம்பித்த சேனலு இவ்வளோ டல்லாக போயிட்டுருக்கு. என்ன காரணம்னே தெரியல. எனக்கு சப்போர்ட் பண்ண மட்டும் யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ கூட பாருங்கள், லைவை கூட வந்துட்டு மீட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் என் சேனலுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி சோதனை.
எல்லாருக்குமே நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நிலமை. எவ்வளோ தான் நீங்கள் கஷ்டப்பட்டு எல்லாருக்குமே நல்லது பண்ணீங்க அப்படின்னாலுமே கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்படி தான் கிடக்கணும் தனியாக. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம சேனலோட நிலமை இருக்குது, ரொம்ப டல்லாக இருக்குது. நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத விட ஒரு யூடியூப் சேனல்காரு நம்மக்கிட்ட சொல்லியிருந்தார், சார் உங்களோட சேனலில் என் வீடியோவை போட்டிருந்தேன், இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 100K subscriber. Okay நல்லது ப்ரோ அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தேன். உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமா அப்படின்னு மாதிரி கேட்டிருந்தாரு. இல்லை இல்லை பரவாயில்ல ப்ரோ வேண்டாம், நீங்கள் நல்லபடியாக பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு அவர் போயிருக்காரு, என்னால் போக முடியல அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்னென்னா எனக்கு அதுக்கான டைமே கிடைக்க மாட்டேங்குது. நான் ஒரு நல்ல கண்டென்ட் வீடியோ போடணும் அப்படின்னா நம்ம சேனல் வந்து புறா சேலுக்கான வீடியோ அது மட்டும்தான், அதை தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் நிறைய போடணும்னு நினச்சாலுமே அதுக்கான வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா வீட்டு கஷ்டம், அந்த கஷ்டத்தை நோக்கி போகும்போது எங்கேயாச்சும் போய் வேலை செஞ்சால் தான் சம்பாதிக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஒன்றுமே பண்ண முடிய மாட்டேங்குது. ஒரு ஃப்ரீயாக வீட்டில் இருந்தால் தான் ஒரு இடத்துக்கே போய் வீடியோ போட முடியும். நான் சம்பாதிச்ச காசில் பாதி புறாவுக்கு போட்டாலுமே பாதியை வந்து வீட்டுக்கு தான் கொடுக்கணும். வீட்டுக்கு கொடுத்து அதை தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களும் வச்சு செலவு பண்ணுறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் எனக்கு அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது. நான் ஒரு மாதத்துக்கு ஒரு 1000 ரூபா தான் எடுத்து செலவு பண்ண முடியும் அப்படின்ற ஒரு காலகட்டத்துக்கு தள்ளப்பட்டுட்டேன். அதனால் ஒன்றுமே பண்ண முடியல என்னால். புறாக்கள் குருவிகள் வளர்க்கணும்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய ஆசை. இப்பயுமே சரி, நம்மளுடைய செட்டுலாம் ஆல்ரெடி பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நம்மளோட புறா செட்டுலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து நான் 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன். வீட்டில் எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. 1.5 லட்ச ரூபா செலவு செட் பண்ணியிருந்தேன். குருவி, புறா, கோழி எல்லாமே வச்சுருந்தேன். அது எல்லாத்தையுமே இப்போ காட்ட முடியாது. கண்டிப்பாக நான் ஃப்யூச்சரில் இன்னும் நிறைய செட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு எல்லாத்தையுமே காட்டுறேன். அதே மாதிரி நீங்கள் எந்தெந்த ஊரில் இருக்கீங்க, என்னென்ன புறாக்கள் வச்சுருக்கீங்க அப்படின்றத நானே உங்ககிட்ட டேரெக்டாக வந்து வீடியோ எடுத்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுவேன் கண்டிப்பாக. ஏன்னா எனக்கு இன்றைக்கான ஒரு சுச்சுவேஷனில் ஒன்றுமே பண்ண முடிய மாட்டேங்குது. நாளைக்கு நான் நல்லா இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களை எல்லாருமே மீட் பண்ணுவேன். நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா, நான் இந்த ஊரில் நான் புறா வச்சுருக்கேன், என்னுடைய புறாக்களை நீங்கள் வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்லி கண்டிப்பாக போடுங்க. நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Harish bro hi.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா என்கிட்ட ஒரு 5 பேர் வந்து பேசினாலுமே அது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். நான் ஒரு இடத்துல தனியாக இருக்கும்போது உங்களை மாதிரி ஒரு ஆட்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணும்போது இன்னும் வீடியோ போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு தோணல் உருவாகும். அதனால் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட்னா கண்டிப்பாக கேளுங்க. Okay bro, Kanyakumari Haris okay. Brother வேறு வந்து ரொம்ப மெசேஜ் போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கிறாரு. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் போட்டிருந்தேன். Thank you, thank you bro. Support பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் ப்ரோ இருக்கேன். கஷ்டப்படுறத சொல்ல முடியல. நானும் ஒரு கஷ்டத்துலேயுமே வீடியோ போடுறேன். JSPGN hi bro, எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு அதில் ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் ஒரு நல்ல வீடியோவை என்னால் அப்லோட் பண்ண முடியல. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நம்ம சேனலை நல்லா க்ரோத் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவையும் ஒரு 5 பேருக்கு ஷேர் பண்ணால் கூட ஓகே தான். அப்படி ஷேர் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு கெஞ்ச விடுறீங்க. என்ன பண்ணுறது, என் நிலமை அந்த மாதிரி இருக்குது. ஒன்றுமே பண்ண முடிய மாட்டேங்குது. இங்கேயும் கஷ்டப்படணும், யூடியூப்லேயும் வீடியோ போடணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 12 மணி நேரம் டியூட்டி அப்படின்னு இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. JSPGN bro, thank you bro. என்கிட்ட வாங்கின பீஜியன்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான பீஜியன் ப்ளஸ் நல்லாவே இருக்குன்னு போட்டிருக்கீங்க. நானும் அந்த மாதிரி தான் ப்ரோ கொடுக்கணும்னு நினைப்பேன். அப்படி ஏதாச்சும் என்கிட்ட வாங்கின புறாக்கள் குறையாக இருந்துச்சு அப்படின்னா அதை மாற்றி கூட கொடுக்குறேன். இல்லை நீங்கள் அந்த புறா வச்சுக்கோங்க, அதுக்கான காசை கூட நான் ரிட்டன் போட்டு விட்டுறேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட வாங்கினவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃப்யூச்சரில் நானே ஒரு பெட் ஷாப் ஓப்பன் பண்ணுவேன். அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே இன்விடேஷன் கொடுக்குறேன். நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே அப்லோட் பண்ணுறேன். எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வருவேன். சப்போர்ட் பண்ணிங்கனாலே போதும். உங்களுடைய சப்போர்ட்டிங் தான் நமக்கு தேவை. அதே மாதிரி லைவ் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். லைக்கை மறந்துடாதீங்க, கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? அப்புறம் வேறு ஏதாச்சும் டவுட்னா கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக ப்ரோ, எனக்கான ஒரு டைம் வராமலாக போயிட போகுது. நானும் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது. அந்த கஷ்டத்துக்கு பலன் கிடைக்கும் கண்டிப்பாக, எனக்கு தெரியும். அதெல்லாம் வந்து யோசிக்கலை. நான் எங்கள் அண்ணனும் சொல்கிறது அப்படி தான். கார்த்திக் அப்படின்றவர் எங்கள் அண்ணன் தான். அவர் சொல்லுவார் என்னென்னா, தம்பி கஷ்டப்படுறா, கஷ்டப்பட்டேன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நல்லா இருக்கலாம், கஷ்டப்படு அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அதுபடி தான் நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காதுன்னு தெரியும். பட் ஆனால் கஷ்டப்படுறதையே வாழ்க்கையாக வச்சிட்ருக்கக்கூடாதுல்ல. அந்த மாதிரி தான் என் நிலமை இப்போ போயிட்டுருக்கு. ஒன்றுமே சொல்ல முடிய மாட்டேங்குது. நீங்கள்லாம் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ளஸ்ஸு இப்போது நம்ம சேனல் 38K வந்திருக்கு. 50K வந்தால் ஃபேன்சி பிஜியனை 10 பேர் வந்து ஃபேன்டெயில் வந்து கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஒரு 10 பேர் கொடுக்கலான் இருந்தேன். என்னுடைய நிலமை அப்படியே டவுன் ஆகிட்டே போகுதே தவிர ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. கண்டிப்பாக நான் 50,000 சப்ஸ்கிரைபர் வந்தால் 10 பேருக்கு 10 ஃபேன்டெயில் சிக்கு பேரு கொடுப்பேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பேரை கொடுக்குறதால சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லலை. ப்ளஸ்ஸு என் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க ஆல்ரெடி அவங்களுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். அதனால் ரெகுலராக பாருங்கள். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லான எல்லா வீடியோவையும் நம்ம சேனலில் போடுறேன். அதே மாதிரி நான் உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்படுச்சுனாலும் என்கிட்ட கேட்டு வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக ஒன்றா தெரியும்டா டேய், நீ சப்போர்ட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்டா தம்பி. சரியா? என்னத்த கங்க்ராலேஜ் பார்ப்போம். ஓகேங்களா? வேறு ஏதாச்சும் டவுட்னா கேளுங்க, கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க, சரிங்களா? நான் மெசேஜ் ரிப்ளை பண்ண மாட்டேறேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. அதுவும் யூடியூப்பில் போடுறீங்க. யூடியூப்பில் போடும்போது என்னுடைய சுச்சுவேஷன் தெரியாமல் போடுறீங்களா? வேறு யாராச்சும் புதுசாக வந்து பார்த்தாங்கன்னா அவங்க தப்பாக நினைப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுறீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க. வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்துருக்கேன், மறுபடியும் கொடுக்குறேன். 8834555060 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்கள். ஃபேன்சி புறா, பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் ஆல்சோ எல்லாமே, டாக்லாம் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. இப்போ கூட சரி நம்மக்கிட்ட ஃபக்கு பப்பி 2 மேல் சேலுக்கு இருக்குது. யாருக்காச்சும் வேணுன்னா கேளுங்க. மேலு ரெண்டுத்தையும் சேர்த்து எடுத்திங்கன்னா கம்மி பண்ணி கொடுத்துடலாம். ஒரு மேலு 5200 ரூவா கொடுங்க. என்னுடைய அந்த ஃபீமேல் மட்டுமே கேசிஐ மதர், அதோட ரேட்டு 20,000 ரூபாய்க்கு வாங்கினேன். டெலிவரி சார்ஜு செங்கல்பட்டுலேருந்து, சென்னையிலேருந்து செங்கல்பட்டு வந்ததுக்கு 2000 ரூபா, ப்ளஸ் நம்ம ஊருக்கு கொண்டு வர்றதுக்குள்ளே 5000 ரூபா கணக்காயிடுச்சு. அதுக்கு போட்ட குட்டி என்கிட்ட இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஃபக்கு பப்பி தொடர்பு கொள்ளுங்க. 2 பப்பி மேல் பப்பி இருக்குது. லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கேன். இந்த ரேட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு கேசிஏ ஃபீமேலோட பப்பிகளை நான் கொடுக்குறேன். அதனால் வேணும்னா வாங்கிக்கோங்க. இந்த லைவை பார்க்குறவங்க மோஸ்ட்லி கேட்டிங்க, வாங்கிக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? லோ பட்ஜெட் தான், கண்டிப்பாக இது லோ பட்ஜெட் தான். ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ஏன்னா நான் 25,000 கிட்ட அதை வாங்கியிருக்கேன். அதுக்கு போட்ட குட்டி வெறும் 5200 தான் போட்டிருக்கேன். ரெண்டுமே மேல் பப்பியும் கூட. அதனால் வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. ப்ளஸ் உங்களுக்கு எது வேணாலும் சரி கண்டிப்பாக கேட்டு வாங்கிக்கோங்க. லைவை இதெல்லாம் முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? வேறு ஏதாச்சும் பேசலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நான் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக லைவ் போடுறேன். இதுக்கப்புறம் லைவ் நிறையா போடலான் இருக்கேன். லைவ் போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், அது மட்டும் போதும். நன்றி. Bye. Thank you so much.